மூணார் அரசு இன்ஜினியரிங் கல்லூரியின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவின் பாகமாகவும் வனவிலங்கு வார கொண்டாட்டத்தின் பாகமாகவும் கல்லூரியில் வைல்டு லைஃப் போட்டோ கண்காட்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியை மூணார் ரேஞ்ச் ஆபீசர் பிஜு துவக்கி வைத்தார்.
இரண்டு நாட்களாக மூணார் இன்ஜினியரிங் கல்லூரியில் வனவிலங்கு வார கொண்டாட்டத்தின் பாகமாக போட்டோ வெளியீடு நடைபெற்றது. காலேஜில் இருபத்தி ஐந்து வருடத்தின் பாகமாக காலேஜில் முன்னாள் மாணவ மாணவிகளின் Kerala state wild life photography Amjith Gopakrishnan போன்றவர்கள் கேமராவில் எடுத்த புகைப்படங்கள் வெளியிடப்பட்டது. ஒவ்வொரு புகைப்படங்களும் மிகவும் அழகாக உள்ளதாக அதை பார்த்தவர்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சியை மூணார் ரேஞ்ச் ஃபாரஸ்ட் ஆபீசர் பிஜு எஸ் துவக்கி வைத்தார்.
ഫോട്ടോഗ്രാഫർമാരെ പറ്റി എനിക്കത്ര നല്ല അഭിപ്രായമായിരുന്നില്ല തുടക്കകാലത്ത് ഉണ്ടായിരുന്നത്, ഈ വ- പ്രത്യേകിച്ച് വൈൽഡ് ഫോട്ടോഗ്രാഫർമാർ. അപ്പോൾ അവർ അവരുടെ സ്വാർത്ഥ ലാഭത്തിന് വേണ്ടി വനത്തിൽ വരുന്നു, അല്ലെങ്കിൽ ഫോട്ടോ എടുക്കുന്നു. അവർ കത്തിച്ചു കളയുമെന്ന് ഞാൻ പറയില്ല. എന്നിരുന്നാലും പൊതുവെ എൻ്റെ സർവീസ് ജീവിതത്തിന്റെ തുടക്കത്തിൽ വനംവകുപ്പിന് അല്ല ഈ ഫോട്ടോഗ്രാഫർമാരെ പറ്റി അത്ര നല്ല അഭിപ്രായമായിരുന്നില്ല. എന്നാലും കുറേ കഴിഞ്ഞ് ഈ പല ഫോട്ടോഗ്രാഫർമാരെയും പരിചയപ്പെട്ട് കഴിഞ്ഞപ്പോഴാണ്.
College principal doctor Joyce I Isaac தலைமை வகித்த நிகழ்ச்சியில் சௌமியா எஸ் வரவேற்புரையாற்றினார். அமல் நன்றி உரையாற்றினார். நாளை மாலை நிகழ்ச்சிகள் நிறைவடையும். News bureau, Munnar.